The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம்.
கடைசி நாட்களில் திருச்சபைகள் எப்படி செயல்பட வேண்டும்? நிக் வூஜிச் எச்சரிக்கை. உள்நாட்டு போரினால் சிதைந்த சிரியா, அன்றே கணித்த பைபிள் தீர்க்க தரிசனம். இந்தியாவில் எட்டு கிராமங்களில் கிறிஸ்தவர்கள் வசிக்க தடை. பைபிளை தேடும் மக்கள், குழப்பத்தில் அமெரிக்கர்கள். பரிசுகள் மூலம் நம்பிக்கையை பரப்பும் samaritan purse. கடைசி நாட்களில் திருச்சபைகள் எப்படி செயல்பட வேண்டும்? நிக் வூஜிச் எச்சரிக்கை. சில மேற்கத்திய திருச்சபைகள் கிறிஸ்துவின் சரீரமாக செயல்படாமல் ஒரு கிளப் போல செயல்படுவதாக நிக் வூஜிச் விமர்சித்துள்ளார். சிறந்த மேடை பேச்சாளரும் தன்னம்பிக்கை நிறைந்த மனிதருமான இவர், திருச்சபைகளில் பகுத்தறிவு மற்றும் சரியான போதனைகள் இல்லாவிட்டால் எதிர்கால சந்ததியினரின் ஆன்மீக வாழ்க்கை பலவீனப்படும் என்று எச்சரித்தார். சில திருச்சபைகளில் விளையாட்டுத்தனமான கலாச்சாரம் அடிப்படை போதனைகளை புறக்கணிக்கிறது என்றும், இதனால் ஜென் இசட் தலைமுறையினரின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்றும் தெரிவித்துள்ளார். வூஜிச் கிறிஸ்தவர்களை தாழ்மையுடன் மனம் திரும்பி உடைந்த உலகத்தை குணப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த கடைசி நாட்களில் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று கூறிய வூஜிச், இயேசுவின் சரீரமாக செயல்பட திருச்சபைகள் ஒன்றிணைய வேண்டும் என அழைத்துள்ளார்.
பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கவும், அடுத்த தலைமுறையினருக்கு கிறிஸ்துவின் விசுவாசத்தையும் அன்பையும் விதைக்க திருச்சபைகள் செயல்பட வேண்டுமென ஜெபிப்போம்.
உள்நாட்டு போரினால் சிதைந்த சிரியா, அன்றே கணித்த பைபிள் தீர்க்க தரிசனம். உள்நாட்டு கலவரம் நடந்து வரும் சிரியாவில் இஸ்லாமிய படைகளின் தலைமையில் சிரிய கிளர்ச்சியாளர்கள் அலெப்போ மற்றும் ஹமாவை கைப்பற்றி அதிபர் பஷர் அல் அசாத்தின் ஆட்சியை கவிழ்த்தனர். இந்நிலையில் கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றி ஆட்சியை கைப்பற்றியுள்ளதாக சிரியா ராணுவம் அறிவித்துள்ளது. சிரியாவில் பதினான்கு ஆண்டுகள் நடந்த உள்நாட்டு போரில் நாட்டின் மக்கள் தொகையில் பாதி பேர் அகதிகளாகி ஐரோப்பிய நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தனர். ஐந்து லட்சம் பேர் கொல்லப்பட்டனர். கிளர்ச்சியாளர்களின் நடவடிக்கைகள் அசாத்தின் ஆதிக்கத்தை உலுக்கியுள்ளது. இந்நிலையில் சிரியாவின் இக்கட்டான நிலையை காப்பாற்ற ரஷ்யாவும் ஈரானும் போராடி வருகின்றன. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் என்று கூறப்பட்டது போல சிரியாவின் தற்போதைய சூழ்நிலை கடைசி நாட்களின் நெருக்கத்தை பிரதிபலிக்கிறது.
சிரியாவில் அமைதி நிலவ ஜெபிப்போம். போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவன் அருளால் பலமும் பாதுகாப்பும் கிடைக்கட்டும்.
இந்தியாவில் எட்டு கிராமங்களில் கிறிஸ்தவர்கள் வசிக்க தடை. சத்தீஸ்கரின் சுக்மா மாவட்டத்தில் உள்ள எட்டு கிராம சபைகள் கிராமங்களில் உள்ள கிறிஸ்தவர்கள் தங்கள் நம்பிக்கையை துறந்து கிராமத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளன. கிறிஸ்தவர்கள் அவ்வாறு செய்ய தவறினால் அவர்களது வயல், உடைமைகள் மற்றும் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவால் சுமார் நூறு கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிராம சபைகளின் இதுபோன்ற விதிகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஐந்து மத சுதந்திரத்தை பாதுகாக்கும் விதியை மீறுவதாக உள்ளது என சில கிறிஸ்தவ தலைவர்கள் கூறினர். இது குறித்து காவல்துறைக்கு புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அக்கிராமங்களில் உள்ள எட்டு கிறிஸ்தவ குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பது பேர் தங்கள் இருப்பிடத்தை விட்டு வெளியேறி மிச்சுவாரில் உள்ள திருச்சபையில் தற்காலிகமாக தங்கியுள்ளனர்.
சத்தீஸ்கரில் தங்கள் நம்பிக்கையை காப்பாற்ற போராடும் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பும் பலமும் கிடைக்க ஜெபிப்போம். அங்குள்ள கிறிஸ்தவ குடும்பங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக.
பைபிளை தேடும் மக்கள் குழப்பத்தில் அமெரிக்கர்கள். அமெரிக்காவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பைபிள் விற்பனை இருபத்தி இரண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. அந்நாட்டில் மதசார்பற்ற போக்குகள் அதிகரித்தாலும் பைபிள் மக்களின் வாழ்வில் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. அமெரிக்காவில் அதிகரித்து வரும் பதற்றம் மற்றும் குழப்பம் காரணமாக மக்கள் ஆவிக்குரிய வழிகாட்டலை தேடி வருகின்றனர். இதனை பயன்படுத்தி பைபிள் வெளியீட்டாளர்கள் புதிய பதிப்புகளை அறிமுகப்படுத்தி பைபிளை மேலும் பல மக்களிடம் சேர்த்து வருகின்றனர். ஆடம்பர பைபிள்கள் முதல் குறைந்த செலவிலான பைபிள்கள் வரை பல்வேறு பதிப்புகள் கிடைக்கின்றன. ஆடியோ பைபிள்கள் கூட பிரபலமாகி வருகின்றன. அமெரிக்காவில் கிறிஸ்தவ நம்பிக்கை குறைந்தாலும் பைபிள் விற்பனை அதிகரிக்கிறது. நவீன கால குழப்பங்களால் சோர்ந்து போன மக்கள் பைபிளை ஒற்றுமைக்கும் நம்பிக்கைக்கும் நாடுகின்றனர்.
தேவனின் வார்த்தையை நாடுபவர்களின் மனங்கள் ஆவிக்குரியதாக இருக்க ஜெபிப்போம். குழப்பமான காலங்களில் மக்களுக்கு கிறிஸ்துவின் நம்பிக்கையும் வழிகாட்டலும் கிடைக்கட்டும்.
பரிசுகள் மூலம் நம்பிக்கையை பரப்பும் Samaritan's Purse. Samaritans Purse Operation Christmas Child திட்டமானது குழந்தைகளுக்கான ஷூபாக்ஸ் பரிசுகளை தயாரித்தல் மற்றும் தயாரிக்கப்பட்ட பரிசுகளை திருச்சபைகள் மூலம் ஏழைகளுக்கு விநியோகிக்க ஏற்பாடு செய்கிறது. அப்பரிசுகளோடு தேவனின் அன்பையும் நம்பிக்கையையும் கொண்டு செல்ல முயற்சி செய்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக samaritan's purse உலகில் வறுமையால் வாடும் ஏழை மக்களுக்கு உணவு, மருந்து மற்றும் நற்செய்தியுடன் நம்பிக்கையையும் வழங்கி வருகிறது. சேவை மற்றும் அன்பின் அடித்தளமாக இருக்கும் samaritan's purse ஊழியம் இயேசுவின் அன்பை பிரதிபலிக்கிறது. இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில் ஏழைகளின் தேவையை கண்டறிந்து அவர்களுக்கு உதவுவோம். கிறிஸ்துவின் ஒளியை பகிர்வோம்.
பரிசுகள் மூலம் தேவனின் அன்பை பரப்பும் சமாரிட்டன் பர்ஸின் ஆபரேஷன் கிறிஸ்துமஸ் சைல்டு திட்டத்திற்கு நன்றி கூறுவோம். இது தொடர்ந்து நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் கிறிஸ்துவின் செய்தியுடனும் குழந்தைகளை சென்றடைய ஜெபிப்போம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.